ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி தேங்காய் வச்சு ஒரு அல்வா பண்ண சூப்பராக வந்தது. அது உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஃப்ரெஷ்ஷான தேங்காய் எடுத்து சின்ன சின்ன பீசஸாக வெட்டி வச்சுருக்கேன். 3 ஏலக்காய் வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு இந்த தேங்காய் பீசஸை போட்டு கிரைண்ட் பண்ணிக்கோங்க. இட்லி துணி இருந்தால் அதில் போட்டு பிழிஞ்சிங்கன்னா சீக்கிரமாக பால் எடுத்துடலாம். நமக்கு வாஷ் பண்ணுறதுக்கும் ஈஸி, அந்த திப்பியை தூக்கி போடுறதுக்கும் ஈஸி. கூட வந்து ஒரு 3 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கேன். அந்த கார்ன்ஃப்ளவர் வந்து இந்த திக்கனிங்காக, ஏன்னா நமக்கு வெறும் தேங்காய் பால் தானே இருக்குது, அதுக்காக ஒரு 3 ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். அதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு அதில் ஆட் பண்ணிக்கோங்க தேங்காய் பாலில். எப்போயுமே ஸ்வீட் வந்து உங்களுக்கு என்ஹான்ஸ் பண்ணி காமிக்கணுன்னா ஒரு பிஞ்ச் சால்ட் போடணும். சால்ட் ஆட் பண்ணிவிட்டு கூடவே சர்க்கரையும் போட்டுட்டு இந்த அல்வா எப்படி பண்ணுறேன்னு காமிக்கிறேன். கொஞ்சம் டஸ்ட் இருந்த மாதிரி இருந்தது, அதனால் நான் அதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேன். நட்ஸ் சாப்பர் வந்து நான் ஒரு லோக்கல் ஷாப்பில் தான் வாங்கினேன். அது 100 ருபீஸ் அவ்வளோ தான். இந்த மாதிரி நம்ம போட்டு சாப் பண்ணிட்டோம்னா எல்லாருக்குமே நட்ஸ் ஈக்குவலாக வரும். நான் வந்து பாதாம், cashew nut and dry grapes போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ அதை நீங்கள் போட்டுக்கலாம். நெய் போட்டு இந்த நட்ஸை போட்டு வறுத்துடலாம். இப்போ அந்த நட்ஸ் போட்டு வறுத்ததுக்கப்புறமா அந்த பாலும் அந்த கார்ன்ஃப்ளவரும் நல்லா கிண்டிட்டு இதில் ஊற்றுங்க. ஏன்னா அந்த கார்ன்ஃப்ளவர் வந்து போய் செட்டில் ஆகிடும். அது வந்து இதில் ஊற்றிட்டு நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் உப்பும் சர்க்கரை, நமக்கு தேவையான சர்க்கரை நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கூட சர்க்கரை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. நல்லா கிண்டிகிட்டே இருக்கும்போது அது வந்து நம்மளோட அந்த கடாயிலேருந்து வெளியில் வருது. அந்த அல்வா பதம் உங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வந்து அந்த கடாயிலேருந்து வெளியில் வருது. நெய் ரொம்ப தேவைப்படல. நான் கரெக்டாக இன்றைக்கி 4 டீஸ்பூன்ஸ் நெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். பட்டு டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருந்தது. டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டி. நீங்கள் நல்லா கண்டிப்பாக இது செஞ்சு பாருங்கள். பட்டு தண்ணி எதுலேயுமே நிறைய ஆட் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு பால் எடுக்கிறதும் திக்காயிடுங்க. அங்கே பாருங்கள், ஸ்பூனில் ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்கள். ஸோ இந்த அல்வா கண்டிப்பாக நீங்கள் எல்லாமும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக் கண்டிப்பாக எனக்கு ஷேர் பண்ணணும். இந்த கலர் வந்து நான் நட்ஸ் வந்து ஸ்டார்டிங்லேயே போட்டுட்டு அதில் ஊற்றுனதுனால அந்த கலர் அப்படியே பிடிச்சிருக்கு. Thanks for வாட்சிங்.